ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இப்பதிவிலே புண்ணியத்தின் பலனை பற்றி பேசுகின்றேன். மறுபிறவி என்ற என்னுடைய ஒரு பதிவிலே பாவத்தின் வலிமையை பற்றி பேசியிருப்பேன். இப்பதிவிலே புண்ணியத்தினுடைய வலிமையை பற்றி பேசுகின்றேன். புண்ணியத்தினுடைய வலிமை எப்படிப்பட்டது? இதை பீஷ்மருடைய வரலாறை நாம் பார்க்கும்பொழுது தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதம் தேவர்கள் 33 பேர் என்று சொல்கின்றது. யார் அந்த 33 பேர் என்றால், ஒரு மாதத்திற்கு ஒரு சூரியன் தலைமை ஏற்பார். ஆக 12 மாதத்திற்கு 12 சூரியன். அஷ்டதிக் பாலகர்கள் 8 பேர். யார் அந்த 8 பேர்? இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். இந்த 8 பேர். ஈசானன் என்று சொல்லப்படுபவர் தான் சிவன். சிவன் என்றால் செம்மையான பொருள் என்று பொருள். சிவப்பு என்று நாம் சொல்கின்றோம். சிவந்த சிவந்த மண் என்றெல்லாம் நாம் சொல்கின்றோமே, அந்த சிகப்பு நிறத்தை உடையவன் சிவன் என்று பொருள். உருவலர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றல் திங்கள் திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்ததனால் என்று திருநாவுக்கரசர் கோளூர் பதிகத்திலே பாடியிருக்கின்றார். பவளமேனி, பவழம் சிகப்பு நிறத்தை உடையது. செவ்வாயினுடைய ரத்தினக்கல் பவழம். ஆக ஈசானன், அஷ்ட திக்பாலகர்கள் 8 பேர், அஷ்ட வசுக்கள் 8 பேர், ஆக 28. பிரம்மா படைக்கும் தொழிலை செய்பவர் 29. தேவர்களுக்கு ஆயுதம், மாளிகை, ரதங்கள் இவைகளை செய்து தருகின்ற விஸ்வகர்மா 30. தேவர்களிலே சிறந்தவனான மகாவிஷ்ணு 31. தேவர்களுக்கு வைத்தியம் பார்க்கும் மருத்துவர்கள் அஸ்வினி குமாரர்கள் என்று சொல்லப்படுகின்ற குதிரை முகம் கொண்ட 2 பேர் அஸ்வினி குமாரர்கள். இவர்களை சேர்த்து 33 பேர். இவர்கள்தான் 33 தேவர்கள் என்று சொல்கிறது மகாபாரதம்.
இதிலே இந்த அஷ்டவசுக்கள் என்று சொல்பவர்கள் யார் யார் என்றால், அனலன், அனிலன், ஆபன், சோமன், தரன், துருவன், பிரத்யுக்ஷன், பிரபாசன். இந்த 8 பேர் அஷ்டவசுக்கள் சகோதரர்கள். இதிலே எட்டாவதாக இருப்பவன் பிரபாசன். இவன் மனைவி சொல்லே மந்திரம் என்று இருப்பவன். இவனுடைய மனைவி தான் எப்பொழுதும் அழகாக இருக்க வேண்டும், இளமையாக இருக்க வேண்டும் என்று மிகுந்த ஆசைப்பட்டாள். ஆகவே அதற்கு உபாயமும் கண்டறிந்தாள். காமதேனு பசுவின் பாலை பருகியவர்கள் இளமையாகவும் அழகாகவும் இருப்பார்கள் என்று அறிந்து தன் கணவன் பிரபாசனிடத்திலே அந்த காமதேனு பசுவை கன்றோடு அழைத்து வாருங்கள் என்று கூறினாள். காமதேனு பசு வசிஷ்டரிடத்திலே இருக்கின்றது. இந்த பிரபாசன் மற்ற வசுக்கள் ஏழு பேரையும் அழைத்து கொண்டு இரவோடு இரவாக அந்த காமதேனுவை கவர்ந்து வந்து விடுகின்றான் தேவலோகத்திற்கு. மறுநாள் வசிஷ்டருடைய சீடர்கள் தேடி பார்க்கின்றார்கள், காமதேனுவை காணவில்லை. வசிஷ்டரிடம் முறையிடுகின்றார்கள். வசிஷ்டர் தன்னுடைய ஞான கண்ணை கொண்டு அஷ்டவசுக்கள் கவர்ந்து சென்று விட்டார்கள் காமதேனுவை என்று அறிந்து பெரும் கோபம் கொண்டு, நீங்கள் தேவர்களாக இருக்க லாக்கி இல்லை, நீங்கள் மனிதர்களாக பூமியிலே வந்து பிறப்பீர்கள் என்று சாபம் விட்டு விடுகின்றார். அஷ்டவசுக்கள் பதறி போய் வசிஷ்டரின் காலில் விழுந்து, நாங்கள் தெரியாமல் செய்து விட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று புலம்ப மனம் இறங்கிய வசிஷ்டர் பிரபாசனை தவிர மற்ற 7 பேரும் பிறந்த உடனேயே தேவலோகம் வந்து சேர்ந்து விடுவீர்கள். ஆனால் மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு என்னிடத்தில் இருந்த காமதேனுவை திருடிச் சென்ற இந்த பிரபாசன் பூலோகத்திலே நெடுநாள் வாழ்வான், நீண்ட நாள் வாழ்வான், பெண் சுகத்தை அனுபவிக்க மாட்டான், இவனுக்கு புத்திர செல்வங்கள் இருக்காது, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். பெண் சுகமோ புத்திர சுகமோ புத்திர பாக்கியமோ இன்று இந்த பூமியிலே வாழ்ந்து வருவான், வீணாக வாழ்க்கையை கழித்து வருவான் என்று சாபமிடுகின்றார். இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது பிரம்மலோகத்திலே பிரம்மனின் சபையிலே தேவர்கள் அனைவரும் கூடுகின்றார்கள். ஒரு கலந்தாய்வு தேவர்களுக்குள்ளே நடக்கின்றது. அங்கே தாமதமாக வருகின்றார் வாயுதேவன். அவர் வந்த உடனேயே அந்த இடத்திலே ஒரு காற்று வீசுகிறது, மெல்லிய தென்றல் வீசுகின்றது. அதிலே கங்காதேவியின் ஆடை நழுவி விடுகின்றது. வருணன் கங்காதேவியின் உடலை கண்டு காமம் கொள்கின்றார். இதனை அறிந்த பிரம்மா, நீங்கள் இருவரும் பூலோகத்திலே மனிதர்களாக பிறந்து, அதாவது வருணனையும் கங்காதேவியையும் பூலோகத்திலே மனிதர்களாக பிறந்து உங்கள் இச்சையை தீர்த்து கொண்டு பிறகு தேவலோகம் வாருங்கள் என்று சபித்து விடுகின்றார். இருவரும் பூலோகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது அஷ்டவசுக்களை சந்திக்கின்றார்கள். இப்பொழுது அஷ்டவசுக்கள் தங்களுக்கு வசிஷ்டரிட்ட சாபத்தை கூறி, நாங்கள் 8 பேரும் உங்களுக்கே மைந்தர்களாக பிறந்து தேவலோகம் வந்து அடைந்து விடுகின்றோம் என்று சொல்கின்றார்கள். கங்கையும் அதை ஏற்றுக்கொள்கின்றாள். சந்திர வம்சத்திலே சந்தனு மகாராஜாவாக பிறக்கின்றான் வருணதேவன். பிறகு வேட்டையாடச் செல்லும் பொழுது கங்கை நதிக்கரையிலே கங்காதேவியை கண்டு காதல் கொண்டு அவளை மணம் செய்ய விரும்பி கேட்க, நான் செய்யும் எதையும் நீ தடுக்கக்கூடாது, ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கக்கூடாது, இதற்கு சம்மதம் என்றால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று கூறுகின்றாள் கங்கை. சந்தனு மகாராஜாவும் கங்கை மீது இருந்த காதலிலே அந்த கோரிக்கையை ஏற்று திருமணம் செய்து கொள்கின்றார்.
ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. நாட்டு மக்கள் அனைவருமே இளவரசர் பிறந்து விட்டார், அடுத்த மகாராஜா பிறந்து விட்டார் நம்முடைய தேசத்திற்கு என்று ஆனந்தமாக இருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த குழந்தையை எடுத்துச் சென்று கங்கை ஆற்றிலே வீசி விடுகின்றாள் கங்காதேவி. இவளெல்லாம் ஒரு தாயா, இரக்கமற்றவள் என்று அனைவரும் தூற்றினார்கள். இதுபோல் அடுத்தடுத்து 7 குழந்தைகளை கங்கை நதியிலே தூக்கி வீசி கொன்றாள். தனக்கு பிறந்த 7 குழந்தைகளை. எட்டாவதாக மறுபடியும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது சந்தனுவிற்கும் கங்காதேவிக்கும். அந்த குழந்தையும் எடுத்து வந்து ஆற்றிலே வீசப் போகும்பொழுது தடுத்து விடுகின்றான் சந்தனு. இப்பொழுது கங்கை மிகுந்த கோபம் கொண்டு, இரக்கமற்றவனே, 7 குழந்தைகளை நான் தூக்கி வீசி கொன்றேன், அப்பொழுதெல்லாம் அந்த குழந்தையின் மீது வராத இரக்கம் இந்த குழந்தையின் மீது உனக்கு வந்து விட்டது என்று, ஏன் அந்த 7 குழந்தைகளை நான் வீசி முதல் குழந்தையை நான் வீசும் போதே ஏன் வந்து தடுக்கவில்லை என்று பெரும் கோபம் கொண்டாள். பிறகு நீ என்னை எப்படி தூற்றினாலும் சரி, எனக்கு பின் இந்த ராஜ்யத்தை ஆள ஒரு அரசன் வேண்டும், எனக்கு என் மைந்தன் வேண்டும் என்று இந்த குழந்தையை என்னிடம் கொடுத்து விடு என்று மன்றாடினான். நீ எதற்காக அந்த 7 குழந்தைகளை வீசிக்கொன்றாய், நீ யார் என்றெல்லாம் இப்பொழுதுதான் கேள்வி கேட்கின்றான் சந்தனு மகாராஜா. அதற்கு கங்காதேவி, அஷ்ட வசுக்கள் 8 பேர் வசிஷ்டரின் சாபம் பெற்று என் வயிற்றிலே பிறந்தார்கள். வசிஷ்டர் 7 பேருக்கும் சாப விமோச்சனம் தந்தார். பிறந்த உடனேயே தேவலோகம் வந்து சேர்ந்து விடுவீர்கள். ஆகவே எனக்கு பிறந்த முதல் 7 குழந்தைகள் தேவலோகம் சென்று விட்டார்கள். அவர்கள் அஷ்டவசுக்கள். அதில் 8வதாக இருந்த இந்த பிரபாசன் மட்டும் நீண்ட நாள் வாழ்வான், தனக்கு மரணம் எப்பொழுது வரும் என்று ஏங்கி தவிப்பான், எந்த சுகத்தையும் வாழ்க்கையில் அனுபவிக்க மாட்டான் என்று சபித்து விட்டார் வசிஷ்டர். அதன் காரணமாகவே நீ வந்து இவன் இறப்பதற்கு முன் இறந்து தேவலோகத்தை அடைவதற்கு தடையாக வந்து தடுத்து விட்டாய் என்று அனைத்து தேவ ரகசியங்களையும் உடைத்து அந்த குழந்தையை உரிய பருவத்திலே உன்னிடத்திலே ஒப்படைப்பேன் என்று எடுத்துக்கொண்டு சென்று விடுகின்றாள். பிறகு வாலிப பருவத்திலே கொண்டு வந்து தேவவிரதனை சந்தனு மகாராஜாவிடமே ஒப்படைத்து தேவலோகம் சென்று விடுகின்றாள் கங்காதேவி. மறுபடியும் வேட்டைக்கு செல்கின்றான் சந்தனு. அங்கே மச்சகன்னி என்ற ஒரு பெண்ணை கண்டு காதல் கொண்டு திருமணம் செய்வதற்கு அந்த பெண்ணினுடைய தந்தையிடத்திலே சென்று கேட்க, அந்த மீனவ தலைவன், என் மகள் மச்சக்கன்னியின் வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ராஜ்யத்தை கொடுத்தால்தான் என் மகளை உனக்கு நான் திருமணம் செய்து வைப்பேன் என்று சொல்ல, வேதனையோடு மறுவார்த்தை பேசாமல் அரண்மனைக்கு வந்து விடுகின்றார் சந்தனு மகாராஜா. பிறகு தந்தை வேட்டையாடி வந்ததிலிருந்தே சோகமாக இருக்கின்றார். அதற்கு காரணம் என்ன என்று தேரோட்டியிடம் வினாவுகின்றார் தேவவிரதன். நடந்தவற்றையெல்லாம் தேரோட்டி சொல்ல, தேரோட்டி அழைத்து கொண்டு அந்த மீனவனின் குடிலுக்கு செல்கின்றார் தேவவிரதன். அங்கே சென்று, நான் ராஜ்யத்தை கேட்க மாட்டேன், உங்கள் வயிற்றில் பிறக்கும் மைந்தனுக்கே ராஜ்யத்தை தருவேன் என்று தன் தந்தைக்கு திருமணம் செய்து வைக்க சொல்கின்றார் மச்சகன்னியை. அப்பொழுதும் அந்த மீனவ தலைவன் சொல்கின்றான், மச்சக்கன்னியின் தந்தை, நீ உன் ராஜ்யத்தை விட்டு கொடுக்கலாம், உனக்கு பிறக்கப் போகும் குழந்தை விட்டு கொடுக்குமா, உன் மகன் விட்டு கொடுப்பானா என்று சொல்ல, நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன், எந்த பெண்ணையும் விரும்ப மாட்டேன் என்று யாராலும் மேற்கொள்ள முடியாத சபதத்தை எடுக்கின்றார் பீஷ்மர். தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். வசிஷ்டருடைய சாபம் பலிக்கின்றது. எந்த பெண்ணையும் பெண் சுகத்தையே இவன் அனுபவிக்க மாட்டான் என்று சபித்திருக்கின்றார். அதே போல் இவன் எடுத்த சபதமும் அதற்கு தடையாக மாறிவிட்டது. இப்பொழுது மச்சகன்னியை தேவவிரதனோடு அனுப்பி வைத்து விடுகின்றார் மச்சகன்னியின் தந்தை. மச்சகன்னி தான் புனிதவதி. இந்த மச்சகன்னியை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு செல்கின்றார். மச்சகன்னியை பார்த்தவுடன் மிகுந்த ஆனந்தப்படுகின்றார் சந்தனு மகாராஜா. அடுத்த வினாடியே தேவவிரதனை பார்த்து என்ன நடந்தது என்று கேட்க, நடந்தவற்றை எல்லாம் தேவவிரதன் சொல்ல, எனக்காக நீ இவ்வளவு பெரிய சபதத்தை எடுத்து விட்டாயே என்று மனம் வருந்தி ஒரு வரத்தை கொடுக்கின்றார் தேவவிரதனுக்கு. எப்பொழுது நீ இறக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்பொழுதுதான் யமன் உன்னிடத்திலே வருவான், அதுவரையிலே உனக்கு மரணம் கிடையாது என்று வரம் கொடுக்கின்றார் வருணனின் அவதாரமான சந்தனு மகாராஜா.
அன்றிலிருந்து தான் பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார். சந்தனு மகாராஜாவால் தேவவிரதன் எனப்படுபவர். இவருக்கும் புனிதவதிக்கும் தேவ விரதனுடைய தியாகத்தினால் திருமணம் நடக்கின்றது. மச்சகன்னிக்கு 2 குழந்தைகள் பிறக்கின்றார்கள், சித்ராங்கதன், விசித்திர வீரியன். இதிலே சித்திராங்கதன் என்று பெயருடைய ஒரு கந்தர்வன், என்னுடைய பேரும் உன்னுடைய பேரும் ஒரே பேராக இருக்கிறது, நான் ஒரு கந்தர்வன், நீ ஒரு சாதாரண இளவரசன், நீ உன் பேரை மாற்றிக்கொள், இல்லையேல் என்னுடன் போரிட்டு என்னை வென்று அந்த பேரை நீ சூடிக்கொள் என்று சொல்ல சித்ராங்கதன் பீஷ்மரின் தம்பி போரிடுகின்றான். போரிலே கந்தர்வனின் மாய சக்தியை எதிர்கொள்ள முடியாமல் இறந்து போகின்றான். எஞ்சி இருப்பவன் சித்ராங்கதன், விசித்திர வீரியன் ஒருவனே. காசி நாட்டு மன்னருடைய மகள்கள் அம்பை, அம்பாலிகை, அம்பிகை இவர்களுக்கு சுயம்வரம் என்று அழைப்பு வருகின்றது. அனைத்து தேசத்திற்கும் குருநாட்டிற்கும் வருகின்றது. அதாவது அஸ்தினாபுரம், இந்த பீஷ்மர் ஆளக்கூடிய இந்த குருநாட்டிற்கும் அழைப்பு வருகிறது. சுயம்வரத்திற்கு செல்கின்றார்கள். பல அரச குமாரர்கள் அங்கே வீற்றிருக்கின்றார்கள். தன் தம்பிக்காக பீஷ்மர் சென்றாரே தவிர தான் மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று செல்லவில்லை. ஆனால் சுயம்வர மேடையிலே ஒவ்வொரு இளவரசர்களையும் அறிமுகப்படுத்தும் பணிப்பெண்கள் பீஷ்மர் இடத்திலே வரும் பொழுது அவர் வந்த நோக்கத்தை அறியாமல், இந்த முதியவருக்கு இந்த காலத்திலே எங்களுடைய அரசியாரை மணந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையா என்று ஏளனமாக பேசிவிடுகிறார்கள். மிகுந்த கோபமடைந்த பீஷ்மர் 3 இளவரசிகளையும் கவர்ந்து விசித்திர வீரியனோடு தேரேறி குருநாட்டிற்கு வந்து விடுகின்றார். அங்கே விசித்திர வீரியனுக்கு 3 இளவரசிகளையும் திருமணம் செய்ய ஏற்பாடு செய்யும் பொழுது மூத்தவளான அம்பை, நான் சாளுவ தேச மன்னன் பிரமதத்தனை விரும்புகின்றேன், ஆகவே என்னை போக விடுங்கள் என்று சொல்ல மனம் இறங்கிய பீஷ்மர் அவளை அனுப்பிவிடுகின்றார். மற்ற இரண்டு இளவரசி அம்பிகை, அம்பாலிகை இவர்களுக்கு விசித்திர வீரியனோடு திருமணம் செய்து வைக்கின்றார். அம்பையை ஏற்க சாளுவ தேச மன்னன் பிரம்மதத்தன் மறுத்து விடுகின்றான். இன்னொருவன் உன்னை தொட்டு கவர்ந்து சென்று விட்டான், ஆகவே இனி நான் உன்னை திருமணம் செய்தால் அது எனக்கு இழுக்கு என்று மறுத்து விடுகின்றான். மறுபடியும் பீஷ்மரிடமே வந்து முறையிடுகின்றாள் அம்பை, என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள், சாளுவ தேசத்து மன்னன் என்னை கைவிட்டு விட்டான் என்று. நான் மேற்கொண்ட சபதம் தடையாக இருக்கிறது, ஆகவே உன்னை என்னால் மணந்து கொள்ள முடியாது என்று மறுத்து விடுகின்றார் பீஷ்மர். தன் தந்தை காசிராஜனிடத்திலே சென்று முறையிடுகின்றார் அம்பை. காசிராஜன் பீஷ்மருடைய ஆசானான பரசுராமரிடத்திலே முறையிடு, பரசுராமர் சொன்னால் தன் குரு சொல்கின்றார் என்று பீஷ்மர் கேட்பார் என்று சொல்லி அனுப்பி வைக்கின்றார். பரசுராமரும் மனம் இறங்கி அம்பைக்கு உதவி செய்ய பீஷ்மரிடத்திலே வந்து பேசுகின்றார். பீஷ்மர் மறுத்து விடுகின்றார். பிறகு போரில் நீ என்னை வென்றுவிட்டால் நீ உன் விருப்பப்படி அம்பையை திருமணம் செய்து கொள்ள தேவையில்லை, நான் வென்றுவிட்டால் நீ அம்பையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி போர் நடக்கின்றது பரசுராமருக்கும் பீஷ்மருக்கும். குருவை வென்ற சீடன் என்ற சொல் இங்கேதான் பிறக்கின்றது. பீஷ்மர் பரசுராமரை வென்று விட்டார். பரசுராமர் பீஷ்மரை வாழ்த்தி விட்டு அங்கிருந்து சென்று விடுகின்றார். அம்பையின் நிலை கவலை கிடமாகி விடுகிறது. பாவ கதிக்கு தள்ளப்படுகின்றார் அம்பை. பிறகு இந்த பீஷ்மரை கொன்றாக வேண்டும் என்ற வெறி வந்து விடுகிறது அவளுக்கு. கோபம், அவ்வளவு கோபம் வந்து விடுகிறது. முருகனை நோக்கி தவம் இருக்கின்றார். முருகன் தோன்றி ஒரு தாமரை மாலையை குடிக்கின்றார், மணி மாலையை. இதை அணிந்து கொள்பவர்கள் பீஷ்மரின் மரணத்திற்கு காரணமாவார்கள் என்று சொல்கின்றார். பீஷ்மரை கொள்வார்கள் என்று சொல்ல அந்த மணிமாலையை எடுத்துக்கொண்டு பாரத தேசம் முழுவதும் அலைந்து திரிகின்றார். ஒரு அரசகுமாரன் கூட பீஷ்மரை கொல்ல முன்வரவில்லை. இந்த தாமரை மாலையை அணிந்து கொள்பவர்களுக்கு பீஷ்மரை வெல்லும் தகுதி வந்துவிடும். எனவே நீங்கள் இந்த மாலையை அணிந்து கொண்டு பீஷ்மரோடு போரிட்டு வெல்ல வேண்டும் என்று பல அரசனிடம் சென்று வேண்டுகின்றார் அம்பை. ஆனால் இஷ்டப்படி மரணம் இருப்பவரை எப்படி வெல்ல முடியும் என்று அனைவரும் மறுத்து விடுகின்றார்கள். பிறகு சிவனை நோக்கி தவம் இருக்கின்றார் அம்பை. சிவபெருமான் தோன்றி, இந்த ஜென்மத்தில் உன்னால் பீஷ்மரை கொல்ல முடியாது, அடுத்த ஜென்மத்தில் கூட நீ ஒரு காரணமாக அமைவாய் பீஷ்மரை கொல்வதற்கு என்று சொல்லி மறைந்து விடுகின்றார். அடுத்த ஜென்மம் வரையில் என்னால் காத்திருக்க முடியாது என்று அந்த யாக அக்னியிலேயே குதித்து தற்கொலை செய்து கொள்கின்றார் அம்பை. எந்த அக்னியில் விழுந்து மடிந்தாலோ அந்த அம்பை மீண்டும் அக்னியிலேயே பிறக்கின்றார். பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதன் செய்த புத்திர காமேஷ்டி யாகத்திலே முதலில் திட்டத்துய்மன் பிறக்கின்றான். திருஷ்டத்தும்னன் என்று சொல்வார்கள் தூய தமிழிலே. திட்டத்துய்மன் ஒரு திட்டத்திற்காக உதித்தவன், துரோணரை கொல்ல வேண்டும் என்ற திட்டத்திற்காக உதித்தவன். ஆகவே திட்டத்துய்மன் தேரோடும் ஆயுதத்தோடும் பிறக்கின்றான் யாக அக்னியிலிருந்து. அடுத்து திரௌபதி, அடுத்து சிகண்டி என்ற இந்த அம்பை மறுபிறவி எடுக்கின்றாள் அக்னியிலே. இவள் அந்த தாமரை மணிமாலையை தான் இறப்பதற்கு முன்பு எங்கு வைத்துவிட்டு சென்றாலோ அதே இடத்திற்கு வந்து அந்த தாமரை மாலையை எடுத்து அணிந்து கொள்கின்றாள். இதை பார்த்த பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதன், எங்கே பீஷ்மருக்கும் நமக்கும் இதனால் பகை வந்து விடுமோ என்று அவளை காட்டுக்கு அனுப்பிவிடுகின்றான். காட்டிற்கு சென்ற சிகண்டி இஹீகர் என்ற ஒரு முனிவருக்கு பணிவிடை செய்து வருகின்றாள். அவளுடைய பணிவிடையிலே மகிழ்ந்த அந்த முனிவர், கங்கை நதி எங்கே உற்பத்தி ஆகின்றதோ அங்கே செல், அங்கே ஒரு திருவிழா நடக்கின்றது, விபஜனம் என்ற ஒரு திருவிழா நடக்கின்றது, அங்கே சென்றால் உனக்கு நன்மை நடக்கும் என்று சொல்கின்றார். அவர் சொன்னபடியே அங்கே செல்கின்றார் அம்பை. அவள் சென்ற இடம்தான் கங்கோதரி என்ற இடம். அங்கே ஒரு கந்தர்வன் அவள் முன் தோன்றி தான் பெண்ணாக மாற விரும்புவதாகவும், தன்னுடைய வடிவத்தை நீ எடுத்துக்கொண்டு, தன்னுடைய ஆண் வடிவத்தை நீ எடுத்துக்கொண்டு உன்னுடைய பெண் வடிவத்தை எனக்கு கொடுத்து விடு என்று அவளிடம் சொல்கின்றார் அந்த கந்தர்வன். அதை ஒப்புக்கொள்கின்றார் அம்பை சிகண்டி, அம்பை என்ற சிகண்டி. முற்பிறவியில் அம்பை, இப்பிறவியில் சிகண்டி. காரணம், பீஷ்மரை கொல்வதற்கு தான் தயாராக வேண்டும் என்று அவள் விரும்புகின்றாள். எனவே கந்தர்வனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி ஆண் வடிவத்தை பெற்றுக்கொண்டு இவளுடைய பெண் வடிவத்தை அவனிடத்திலே கொடுத்துவிட்டு பாஞ்சால தேசம் திரும்பி பல போர்ப்படை கலைகளை கற்றுக்கொண்டு அந்த தாமரை மாலையை அணிந்து கொண்டு துருபதனிடத்திலே சென்று, தந்தையே, நான் தான் உங்கள் மகள் சிகண்டி, ஆண் வடிவத்தில் வந்திருக்கின்றேன். ஒரு கந்தர்வனுடைய விருப்பத்தை நிறைவேற்றியதால் ஆணாக மாறி உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். பீஷ்மரை நானே கொல்வேன், பீஷ்மருடைய மரணத்திற்கு நானே காரணமாவேன் என்று சொல்லவும் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்கின்றார் தன்னுடைய மகள் சிகண்டியை துருபதன். பிறகு பாரத போரிலே, மகாபாரத போரிலே 10வது நாள் பீஷ்மர் இறப்பதற்கு இந்த சிகண்டிதான் காரணமாக அமைகின்றார். இந்த பீஷ்மருடைய கதையை நாம் பார்த்தோமே ஆனால், வசிஷ்டரின் சாபம், இவர் செய்த பாவம் என்றால், இவர் தேவனாக இருந்தவர், தேவனாக தேவலோகத்திலே இருந்தவர். அப்பொழுது இவர் எந்த அளவுக்கு புண்ணியம் செய்திருந்தால் இவர் தேவனாக பிறந்திருப்பார். இவர் செய்த புண்ணியங்கள் எங்கே போயிற்று என்றால், என்னுடைய கருத்து மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அம்பை இந்த பீஷ்மருக்கு எதிரியாக தெரிவார். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையிலே அம்பை என்ற அந்த பெண்ணினுடைய வரலாறு பீஷ்மருடைய பெரும் பகை, பிறவி பகையாக நினைக்க தோன்றும். ஆனால் இவர் செய்த புண்ணியத்தின் வடிவம்தான் அம்பை. அம்பை இல்லை என்றால் இவர் இறந்து தேவலோகம் சென்றிருப்பது மிக மிக கடினமாகி போயிருக்கும் பிரபாசனுக்கு. பிரபாசனாக இருக்கின்ற மண்ணுலகிலே பிறந்திருக்கின்ற தேவவிரதன் என்கின்ற பீஷ்மருக்கு. ஆகவே பீஷ்மருக்கு எப்பொழுது முத்தியோ அப்பொழுதுதான் அவருக்கு சாப விமோச்சனம். பீஷ்மருக்கு எப்பொழுது மரணமோ அப்பொழுதுதான் அவருக்கு சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும். அப்பொழுதுதான் அவர் விண்ணுலகம் செல்ல முடியும்.
ஆக இவர் விண்ணுலகம் செல்வதற்கு, தன்னுடைய பழைய நிலையான பிரபாசனின் நிலையை அடைவதற்கு தடையாக இருப்பது இந்த பீஷ்மருடைய தற்போதைய அவர் பூமியிலே பிறந்திருக்கக்கூடிய பிறவி. ஆக இந்த பிறவியை முடித்து வைப்பதற்கு அவர் செய்த புண்ணியத்தின் வடிவாகத்தான் அம்பையை நான் பார்க்கின்றேன். ஆக வசிஷ்டருடைய சாபம் எந்த அளவுக்கு வீரியம் மிக்கதோ அந்த அளவுக்கு அம்பை அவளுடைய முயற்சி பீஷ்மரை கொல்வதற்கு மிகவும் வீரியமுடையது. இவன் இறக்க மாட்டான், நெடுங்காலம் வாழ்வான், நீண்ட காலம் வாழ்வான், தனக்கு மரணம் எப்பொழுது வரும் என்பதுதான் வசிஷ்டருடைய சாபம். இந்த பீஷ்மர் மடிந்தே ஆக வேண்டும், அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம், பிறவியினுடைய லட்சியம் என்று வாழ்ந்தவள் அம்பை. ஆக வசிஷ்டருடைய சாபம் பாவம் என்றால் இங்கே அம்பையின் நிலைதான் பீஷ்மர் செய்த புண்ணியம். புண்ணியம் பின்தொடர்ந்து வந்து இந்த பிறவியை முடித்து வைத்து அவரை விண்ணுலகத்திற்கு அழைத்து சென்று விட்டது. அன்பர்களே, இது ஒரு நீண்ட காணொளி. இருப்பினும் உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சற்று விரிவாக விளக்கி சொன்னேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய பதிவுக்கு லைக் செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.